ருத்ரம்னு சொன்னோம் இல்லையா, இந்த ருத்ரத்தில் மொத்தம் 169 மந்திரங்கள் இருக்குது. இதுக்கு பலவித பயன்கள் உண்டு என்று சொல்கிறார்கள். அதற்கு இந்த பாராயண முறைகள், அதே மாதிரி ஹோமம் செய்கின்ற முறைகள், இதெல்லாம் சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. அதில் மந்திரங்களுக்கு ரிஷி, சந்தஸ், தேவதை முதலியவற்றை தெரிஞ்சுண்டு தியான ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட ஸ்வரூபத்தை தியானம் செய்து கொண்டு மந்திரங்களை ஆவர்த்தி செய்தால் நிச்சயமாக பயன் சித்திக்கும் என்பது பலருடைய அனுபவத்தில் கண்ட உண்மை. மகார்ணவம்னு ஒரு மந்திரசாஸ்திர நூல். அந்த மகார்ணவம் போன்ற நூல்களில் ருத்ரத்தின் பிரயோகம், அதாவது ருத்ர ஜபம் செய்வது, இந்த முறைகளெல்லாம் ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதில் நம்ம என்னென்ன எப்படி விதம் முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ருத்ர பாராயணத்தை பண்ணுற போது அதில் பிரீத்தி அடைந்த பரமேஸ்வரனிட நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் வேண்டிக் கொள்வதற்காக சமகம் என்று ஒன்று ஏற்பட்டிருக்கிறது வேதத்தில். அதனால் ருத்ரம் சொன்னால் ருத்ரம் சமகம், ருத்ரம் சமகம் ரெண்டும் சேர்த்து சேர்த்து தான் சொல்வார்கள். அப்போது ஸ்ரீருத்ர சமக்க பாராயணம், ருத்ர பாராயணம் சொன்னால் சமக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. இந்த பாராயணத்தினால சித்திக்கும் பயன்களை வேறு எந்த வித பயனையும் விட மனிதனுக்கு உயர்ந்ததாக கிடைக்கிறது. அதனுடைய பலனை எண்ணியே பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லுகிறார்கள். இந்த சமக்கம் இருக்க ருத்ர சமக பாராயணத்தினால மனிதர்களுக்கு என்னென்ன வேணும் மனிதனுக்கு வாழ்க்கையில் அத்தனையும் இந்த சமக்கம்ங்கிற ஒரு மந்திரத்தின் மூலமாக நாம் வேண்டி இறைவனை வேண்டி பெறுகிறோம். வசோர்தாரை என்று உண்டு. அந்த வசோர்தாரையிலையும் இந்த சமக்கம் முழுக்க சொல்லப்படுகிறது. அதனால் இடைவிடாமல் தனம் தானியம் முதலியவைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இருக்கட்டும், ருத்ர பாராயணங்கள், ஹோமங்கள் சில முக்கியமான முறைகளை நான் சொல்கிறேன். ருத்ர பாராயண ஹோமங்களில் பல முறைகள். அதில் ஸ்ரீருத்ரம், ருத்ர ஏகாதசினி, அதாவது ருத்ரேகாதசினி, மஹாருத்ரம், அதிருத்ரம் என்று 4 முக்கியமான முறைகளை பலர் அனுஷ்டித்து வருகின்றனர். அதில் ஸ்ரீருத்ரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா ஒரு தடவை ருத்ர பிரஷ்னம்னு பேர். யஜுர்வேதத்தில் ருத்ர பிரஷ்னம், அந்த பகுதிக்கு பேர் ருத்ர பிரஷ்னம். ருத்ரனை பற்றி பேசுறதுனால அதுக்கு ருத்ர பிரஷ்னம்னு பேர்.
அதில் 11 அணுவாக்கங்கள்னு உண்டு. அணுவாக்கம்ங்கிறது ஒரு பேராகிராஃபாக இருக்கக்கூடியது, ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி அந்த நாமாக்களை எல்லாம் சொல்லிட்டு வரதுனால அதுக்கு அணுவாக்கம்னு பேர். 11 அணுவாக்கம் இருக்குது. நான் முன்பே சொன்னேன், ருத்ரா அப்படின்னு சொன்னாலே 11 என்கின்ற ஒரு பொருளும் சம்ஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் 11 அதை அந்த 11 அணுவாக்கங்களையும் பாராயணம் செய்து சமகத்தில் முதல் அணுவாக்கம், அந்த சமகத்திலையும் ஒரு 11 அணுவாக்கம் இருக்குது. அப்போ சமகத்தில் ஒரு முதல் அணுவாக்கத்தையும் பாராயணம் செய்யணும். பிறகு மறுபடியும் ருத்ரம் முழுவதும் பாராயணம் செய்யணும். ஒரு முறை ருத்ரத்தை பாராயணம் பண்ணோம், 11 அணுவாக்கங்களையும் ருத்ரத்தில் 11 அணுவாக்கங்களையும் பாராயணம் பண்ணோம். அப்புறம் ஒரு பிரச்சனத்தை மாத்திரம் ஒரே ஒரு சமக்கத்துலேருந்து ஒரு அணுவாக்கத்தை பாராயணம் பண்ணோம். அதுக்கு பிறகு சமக்கத்தில் ரெண்டாவது அணுவாக்கத்தை பாராயணம். இவ்வாறு 11 தடவை ருத்ர பாராயணமும் சமக்கத்தில் உள்ள 11 அணுவாக்கங்களின் ஒரு தடவை பாராயணமும் செய்தால் அதுக்கு ருத்ரம்னு பேர். அது ருத்ரம்னா பேர் என்ன அர்த்தம்? ஸ்ரீ ருத்ர பாராயணம். யாராவது சொல்லி இங்கே ருத்ர பாராயணம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அவள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை தான் பண்ணுறா.